அண்ணா உங்கள் டைம் வச்சா கிளம்புங்கண்ணே, உங்களுக்கு இஎம்ஐ பிரச்சனை நினைக்கிறேன், நீ கிளம்புங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது. நான் அடிக்கடி பார்க்குறேன், நான் பேச பண்ணிக்கிறீங்க, யாரும் தெரியல, அது அடிக்கடி பார்த்துட்டு இருக்கேன். உங்கள் டைம் வச்சு கிளம்புங்க. யார் யாருக்கு சொன்னீங்களா? அங்கேயே முதல் முதல்ல சினிமாவுக்காக நான் கதை யோசித்தேன். முதல் சினிமாவுக்காக கதை யோசிக்க வச்சது பாக்கியராஜ் சார் தான். இன்னைக்குள்ள நடிகர்களுக்கெல்லாம் அவங்க ஒரு உதாரணம். இந்த படத்தில் ஒரு பங்கு வச்சு பங்கு கொண்ட கலைஞராக தாங்க நான் கலந்துக்கிறேன். மாணவி சார்கிட்ட சொல்லி என் ஹஸ்பண்ட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எந்த மறுப்பு இல்லாமல் சார் ஒன்று வந்துட்டார். அதாவது சினிமாவை வந்து நேச்சா தான் அந்த பெருந்தன்மையெல்லாம் இருக்கும். இப்போ இங்கே இருக்க எல்லாருமே நம்ம அழைச்சி வந்திருக்கவங்க தான். வெங்கடேஷ் சார் என் மனசு அழைச்சிச்சு, அது நம்ம மூலியமாக வந்திருக்கீங்க. நான் இண்டஸ்ட்ரிக்கு அசிஸ்டண்ட்டாக வரக்கு முன்னாடியே ஒரு பாதிப்பு. ஆமாம், இங்கே வந்து நிறைய பேர் என்னவாங்க, அவர் டிஸ்கஸில் உட்காரணும், அவரோட டிஸ்கஸ் பண்ணணும், அவரோட உட்காந்து பேசுகிறதே பாக்கியமாக நினச்சிருப்பாங்க. நான் ஸ்கூலில் டென்த்து படிச்சுக்கிற டைம் நினைக்கிறேன். ஜெமினி சினிமாவில் ஒரு போட்டி வச்சிங்க சார், கதை போட்டி. அதில் வந்து இன்டர்வல் வரைக்கும் கதை சொல்லிடுவார் சார் ஒரு கதையில். அதில் ஒரு இதாக சொல்லிப்பார்ல, ஒரு படத்தில் வந்து இன்டர்வலுங்கிறது தான் ஒரு முடிச்சு. அந்த முடிச்சை எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக போடுறோமோ அந்த அளவுக்கு இன்டர்வல் ஓவராக இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த முடிச்சை அவுக்குறது, ஒவ்வொன்றும் அவுக்குறது தான் அடுத்து செகண்ட் ஹாஃப் திரைக்கதையாக சிறப்பாக அமையும்ட்டு. ஜெமினி சினிமாவில் இன்று வரைக்கும் கதையை முடிச்சிட்டார். ஆமாம், அதுக்கப்புறம் உள்ள கதை அங்கேயே முதல் முதல்ல சினிமாவுக்காக நான் கதை யோசித்தேன். முதல் சினிமாவுக்காக கதை யோசிக்க வச்சது பாக்கியராஜ் சார் தான். பாக்கியராஜ் சாரை பற்றி இப்போது நிறைய பேர் பேசிட்டே இருக்கலாம். ஆமாம், எப்படின்னா கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், அப்புறம் இது மூ மூணு தான். முன்னெல்லாம் திரைக்கதை டைரக்ஷன் தான் இருக்கும். இந்த கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் இது மூணையும் போட்டால் தான் அவன் தான் முழுமையான டைரக்டரு அப்படின்னு ஒரு வந்துச்சு. டி ராஜேந்தர் ஒருத்தர், அப்புறம் சார், அதுக்கப்புறம் அந்த இது மூணையும் போடணும். கதை வசனம் ஒருத்தர், திரைக்கதை டைரக்ஷன் ஒருத்தர்னா அந்த டைரக்டருக்கு மதிப்பு இருக்காது. அப்போது ஒரு இயக்குனருக்கு மதிப்பை இழக்க செஞ்சதே பாக்கியராஜ் சார் தான். ஏன்டா ஃபஸ்ட்டு படம் உனக்கு கதையே ஒன்றும் தெரில, நீ என்ன உன்னை எப்படி டைரக்ஷன் கொடுக்குறது? தமிழ் பிடிச்சில சொல்கிறேன். இங்கே டைரக்டர்னா அவர் தான் கதை எழுதணும், அவர் தான் வசனம் எழுதணும், அவர் தான் திரைக்கதை எழுதணும், இப்போ அவர் தான் பாட்டு எழுதணும்.
நல்ல வேளை இடையில பயகரசு வந்து இசையமைச்சிட்டாரு, பாட்டு எழுதிட்டாரு, பாட்டு பாடிட்டாரு. அதெல்லாம் கொஞ்சம் மைண்டில் ஏற்றலை சார். இல்லைன்னா இப்போ வர்றவங்களாம் கதை, திரைக்கதை, வசனம், இசை, பாடல்கள், பாட்டு பாடணும், நீ தான் டே டைரக்ஷன் இத்தனை இருந்தால் தான் உங்கள் டேரக்டர் ஒத்துக்கணும்னு ஆயிருக்கும். கொஞ்சம் அதில் தப்பிச்சிட்டோம். அதான் மலையாளத்தில் அப்படி இல்லை. மலையாளத்தில் இன்றைக்கும் ஒருத்தர் டைரக்டருக்கு என்ன அனுபவம், ஜோசிட் ஒர்க் பண்ணியிருக்கியா, பாசிட் ஒர்க் பண்ணியிருக்கியா, சித்திட்டு ஒர்க் பண்ணியிருக்கியா, அப்போ இந்த பெரிய டைரக்டர்கிட்ட ஒரு அஞ்சாறு ஒர்க் பண்ணியிருக்காருன்னா அந்த நம்பிக்கை ஃபஸ்ட்டு வந்துடும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் சார் என்னோடய ஃப்ரெண்டோட கதை சார் இது சார் அப்படிங்க. கதை டிபார்ட்மெண்ட் வேறு, டைரக்ஷன் அனுபவம் வேறு. அங்கே டைரக்ஷன் அனுபவத்தை பார்க்குறாங்க, கதையின் தன்மையை பார்க்குறாங்க. தனித்தனியாக பார்க்குறதுனால இன்றைக்கும் அந்த சொன்னீங்கள கண்டென்ட்டு கண்டென்ட்டு அந்த கண்டென்ட்டு இன்னைக்கு இங்கே ஜெயிக்குது சார். உங்களால் சார் எங்களுக்கெல்லாம் பாதிப்பு. எங்கள் கதை எல்லாத்தையும் கேட்குறாங்க நம்மள்ட்ட. அப்புறம் கைக்குட்டை ராணி, தமிழ்நாட்டில் எல்லா குடும்பத்துக்கும் அவர் தான், அவங்க தான் ராணி. ஆமாம், தேவயானி மேடம். அவங்க நான் ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் தேவயானி மேடம். ரொம்ப பிடிக்கும் அவங்கள. ரொம்ப நான் அவங்க மேலே அவ்வளோ மரியாதை எனக்கு. நான் எல்லாரும் பேசிட்டு சொல்லிட்டே இருப்பேன், ஏன்னா அவ்வளோ பிடிக்கும். அவ்வளோ ஒரு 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 பெண்ணை பக்கத்தில் மரியாதை வரணும். காரணம், இன்னைக்குள்ள நடிகைகளுக்கெல்லாம் அவங்க ஒரு உதாரணம். ஃபஸ்ட்டு ஹோம்லியாக நடிக்க ஆரம்பித்து எல்லா வீட்டு எல்லா குடும்பத்துலேயும் தான் குடும்பத்து பெண்ணாக பார்க்க ஆரம்பித்தாங்க. கடைசி வரைக்கும் அவங்க பண்ண எல்லா படமுமே ஹோம்லி கேரக்டர் தான், குடும்ப பங்கான கேரக்டர் தான். எந்த ஒரு வகையுமே நம்ம ஒரு கவர்ச்சியை காட்டி ஜெயிக்கணுன்ட்டு ஒரு துளியோட நினைக்காத ஆர்டிஸ்ட் தான் தேவயானி அவர்கள். சில நடிகைகள் என்ன பண்ணுறாங்க, குறை சொல்ல, ஃபஸ்ட்டு படம் பார்க்கும்போது அவ்வளோ ஹோம்லியாக இருக்காங்க. அந்த ஹோம்லிக்காகத்தான் அந்த ரொம்ப ஹோம்லியாக இருக்காங்க, நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி இருக்காங்க அப்படின்னு தான் ரசிகர் உருவாகுறாங்க. அந்த குடும்ப பாங்கான தோற்றத்துக்காகத்தான் ரசிகர் உருவாகுறாங்க. அதனால வெற்றி அடைகிறாங்க. ஒரு நாள் வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் அவங்க கவர்ச்சியை காட்டுறதுக்கு ஆர்வம் காட்டிடுறாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் ரஜினி ரசிகர். நான் முத முதல்ல ஒரு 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 நடிகைக்கு ரசிகர் ஆனதுன்னா எந்த நடிகை எனக்கு பிடிச்சதுன்னா அமலா. ஆமாம், ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த மைதிலினி கதையெல்லாம் பார்த்துட்டு அவங்க அவ்வளோ காமெடியாக இருப்பாங்க, எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அப்புறம் தொடர்ந்து வேலைக்காரனாக இருக்கட்டும், நிறைய அப்புறம் மம்முட்டி சாரோட படம் பண்ணாங்க, எல்லா படமும் அவ்வளோ காமெடியாக. அந்த ஹோம்லியாக இருக்காங்கிறக்காகவே நான் அவங்க அவங்களுக்கு ரசிகர் ஆகிட்டேன். நான் ஆர்டிஸ்ட் நடிகைகளில் வந்து முதல்ல பானுமதி அம்மா வந்து இயக்குனர் ஆனாங்க. அப்புறம் லட்சுமி மேடம் இயக்குனர் ஆனாங்க. அப்புறம் ஸ்ரீபிரியா மேடம் இயக்குனர் ஆனாங்க. லட்சுமி ராமகிருஷ்ணன் மேடம் இயக்குனர் ஆகியிருக்காங்க. நிறைய நடிகர்கள்லாம் இயக்குனராகி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. பானுமதியா பானுமதி அம்மா இயக்குனராக வெற்றி அடைஞ்சாங்க. லட்சுமி அம்மாவும் இயக்குனராக வெற்றி அடைஞ்சாங்க. ஸ்ரீபிரியா மேடமும் இயக்குனராக வெற்றி அடைஞ்சாங்க. அதே மாதிரி அந்த வருஷத்தில் இந்த கைக்குட்ட ராணியும் மகாராணியாக உருவாக வேண்டும்.
அந்த அந்த ராணிக்கு ஒரு வெற்றி கிரீடம் தலையில் சூட்ட வேண்டும். வாழ்த்துக்கள் மேடம். ஆனால் இவர் ஏன் அஸ்டன் சொல்கிறாரு? ஆனால் இவர் ஏஸ்டன் மாதிரி இல்லை, அவர் பாக்கியராஜ் அஸ்டன் மாதிரி இருக்கார். நம்ம உள்ளே டைரக்ஷன் தான் ஒதுங்கிட்டோம். ஏதோ என் படத்துக்கு ஒரு சீன் வருமே, அவ்வளோதான். இவர் வந்து பாக்கியராஜ் நினச்சிட்டு தான் அவர் ஒரு இருந்திருக்காரு. சும்மா நம்மளை என்ன நம்மளை சொல்கிறது குருநாதன்ட்டு. பாக்கியராஜ் தான் அவரே டைரக்டர், அவரே ஹீரோ. அது மாதிரி அவரே டைரக்டர், அவரே ஹீரோ. அப்போ நீ வந்து பாக்கியராஜோட அஸ்டன்ட் தான், அவரோட அஸ்டன்ட் தான். அவன் உனக்கு வந்து மானசிக குரு பாக்கியராஜ் சார் தான், இண்டஸ்ட்ரிக்கே அவர் தான். ஆனால் உங்கள் டைம் வச்சா கிளம்புங்கண்ணே. யா உங்கள் டைம் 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 வச்சுனா உங்களுக்கு இஎம்ஐ பிரச்சனை நினைக்கிறேன். நீ கிளம்புங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு நான் அடிக்கடி பார்க்குறேன், நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிறீங்க, யாரும் தெரியல. அடிக்கடி பார்த்துட்டு இருக்கேன். உங்கள் டைம் எடுத்து கிளம்புங்க. யார் யாருக்கு சொன்னீங்களா? கொஞ்சம் இல்லை இல்லை, இது நான் ரெகுலர் பார்த்துட்டு இருக்கேன். அதான் எனக்கு கோவம் வருது. பாக்கியராஜ் சார் மன்னிச்சிருங்க சார், நான் அருமையாக பேசுவேன். இது நீங்கள் உள்ள உங்கள் டைமில் அதோட முக்கியமான வேலை தான் கிளம்புங்க. இது எதுக்கு வந்திருக்கீங்க? முடிச்சா பாருங்க. நாங்களும் வற்புறுத்தலை. ஃபஸ்ட்டு சம்பாதிக்கிற வாழ்றதுக்கா வாழ்றதுக்கா போராடுறதுக்கா வாழ்றதுக்கு. அப்போ சம்பாதிச்சு வாழணும்னா ச சந்தோஷமாகணும், நிம்மதியாக வாழணும்னா நம்ம இஎம்ஐலேருந்து கொஞ்சம் தப்பிக்கணும். அந்த விஷயத்தை தான் இப்போ இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு இன்றைக்கி என்ன பிரச்சனை, இன்றைக்கி என்ன ஒரு ரெண்டு ரெண்டு போதை. ஒன்று டாஸ்மாக்கில் சரக்கு அடிச்சுட்டு அந்த போதை, இன்னொன்று இஎம்ஐயில் பணம் வாங்கிட்டு சந்தோஷம் வாங்குற இந்த போதை. இந்த ரெண்டு போதையுமே ஒழியணும். நன்றி, வணக்கம்.